அன்பான ஜோதிட அபிமான்களே, ஒரு நண்பர் கேட்டை நட்சத்திரத்தை பற்றி கேட்டை நட்சத்திரம் சார்ந்த சில உண்மைகளை சொல்லும்படி கூறியிருக்கிறார். பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தால் அவர்கள் கோட்டை கட்டுவார்கள் என்பது அந்த காலத்து பழமொழி. இருந்தாலும் இந்த காலத்தில் கூட அவர்கள் முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. பொதுவாக கேட்டை என்பது 18வது நட்சத்திரம், நட்சத்திர வரிசையில் 18வது நட்சத்திரம். அதுபோக அதன் ஆதிக்கம் புதனின் ஆதிக்கம். அதே மாதிரி ஆட்சி செய்பவர் யார் என்றால் இந்திரனுடைய கட்டுப்பாட்டில். உடல் ரீதியாக பல முன்னேற்றங்கள் அவர்களுக்கு, புத்தி கூர்மை கூடுதல், ராசியான எதையும் சுலபத்தில் வெளியிட மாட்டார், ரகசியத்தை காப்பவர்கள். அது மட்டுமல்ல, வாலிப வயதிலேயே இவர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் வந்திருக்கும். ஆனால் சிலர் வாலிப வயதில் ஏழ்மை நிலை இருந்தால் கூட பின்னாளில் உயர்வடைந்ததற்கு இந்த கேட்டை நட்சத்திரம் முன்னுதவி காட்டும். அதால் அதே போல் கேட்டை நட்சத்திரம் கொஞ்சம் சிக்கனமாக இருப்பார்கள். அதுதான் அவங்களுடைய பிறவி குணம். இருந்தால் கூட அவர்கள் வியாபாரத்தில் கொண்டு விட்டு கொடுத்து தன்மையை கடைபிடித்தால் தான் முன்னேற்ற பாதைக்கு செல்லலாம். அதுபோக அவங்க என்னவெல்லாம் செய்யலாம் என்றால், நீங்கள் டெக்ஸ்டைல் டிசைன், அதாவது துணி தயாரிக்கலாம், துணி விற்கலாம், துணி சார்ந்த எதுவுமே ஒத்து வரும். அதே மாதிரி நீதித்துறை ஒத்து வரும். அதாவது நீதித்துறை, ஜட்ஜி, இந்த மாதிரி சிறைத்துறையும் வச்சு சிறையில் எல்லை பாதுகாப்பு ஒத்து வரும். பத்திரிகை துறை கூட ஒத்து வரும். அதை மாதிரி நூல் வெளியிடலாம். அது போக விளம்பர ஸ்தாபனத்தில் வேலை பார்க்கலாம். மாடலிங் கூட செய்யலாம். துப்புரவு, அதாவது துப்பறியும் துறை கூட உங்களுக்கு ஒத்து வரும். அதுபோக பெட்ரோல் ப்ராடக்டுகளை விற்பனை செய்யலாம், பெட்ரோல் பங்கு வைக்கலாம், மாடலிங், தத்துவ புஸ்தகங்களை எழுதலாம். மேஸ்திரி வேலை, அதாவது பல வேர்களை வைத்து நீங்கள் வழிநடத்தும் மேஸ்திரி வேலை மாதிரி அதற்கு ஏற்றால் தபால் தந்தி துறை ஒற்று வரும். அதே மாதிரி நீங்கள் மருத்துவத்துறையில் கூட சிலருக்கு வழிகாட்டலாம். ஆகவே இந்த துறைகளை நீங்கள் தேர்வு செய்தால் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்களுக்கான கல்வி என்னவென்றால் BCom, MCom, MSc, chartered account, business management, அதுபோக நவீன தொழில்களில் கம்ப்யூட்டர் இது எல்லாம் இருந்தால் கூட உங்கள் தனி வரட்டு வழங்கலாம். இருந்தாலும் சிலர் எலக்ட்ரானிக் இன்ஜினியர், அது கூட உங்களுக்கு வேலைவாய்ப்பில் நல்ல மகத்துவத்தை ஏற்படுத்தி தரும். அதையும் நீங்கள் முன்னின்று படித்தால் நல்ல வருங்காலம் நிம்மதியாக இருக்கும். அடுத்து திருமணத்தை பார்ப்போம். பொதுவாக ஆனாலும் சரி பெண்ணானாலும் சரி 17 வயது, 20 வயது, 21, 25, 27, 29, 30, 32, 34, 36 வயது வரை நீங்கள் திருமண காலம்தான் என்றலாம். இதான் பொதுவாக இவங்களுக்கு L, W, H, B என்ற நாம எழுத்தோடு தான் துணை அமையும் என்பது பழைய காலத்து சித்தாந்தம். அந்த காலத்தில் அப்படி சொல்வார், எல் என்றால் லீலாவதி அல்லது அது மாதிரி பேருடையதான் வரும் என்று சொல்வார்கள். அது மாதிரி வைகாசி, ஆனி, கார்த்திகை, பங்குனி இந்த மாதங்களில் நீங்கள் திருமணம் செய்தால் கூட நல்ல துணை அமையும், வாழ்க்கை துணையும் சீராக அமையும் என்பது சாஸ்திர விதி. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை என்று சொன்னால் உங்களுக்கு வடக்குத்தான் அதிர்ஷ்டமானது. அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னவென்றால் 5 அல்லது 9. யாரை கும்பிட வேண்டும் என்றால் தேவதையான சுப்பிரமணியர் கடவுளை வணங்கலாம். அதேபோல் ஐயப்பனை வணங்கினால் கூட நல்ல அருள் புரிவார். அதே மாதிரி ராசியான கிழமை வந்து புதனும் செவ்வாய். அணிய வேண்டிய ராசிக்கல் என்னவென்றால் மரகத பச்சை அணியலாம், பவளம் கூட அணியலாம். உங்களுக்கு நல்ல எண் என்னவென்றால் 1, 2, 7, 9 இவையெல்லாம் நல்ல எண்களாக. பயணத்திற்கு நல்ல பயனற்ற எண்கள் வந்து 6, 8 இதை நீங்கள் உதாசீனப்படுத்த வேண்டும். எந்த இதிலும் 6, 8 உபயோகிக்காமல் இருப்பது மிக நல்லது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு அது உலோகம் வந்து வெண்கலம் தான். வெண்கல பாத்திரம் இதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு அது அதிர்ஷ்டமான நேரம் எதுவென்றால் மாலை நேரம் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும்.